ஒரு கிராமத்துல ராமு சீதா அப்படின்னு ஒரு கணவன் மனைவி இருந்தாங்க. சீதா கர்ப்பமா இருந்தா. ராமு அவளை ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டான். ரெண்டு பேருமே அவங்களுக்கு பிறக்க போற குழந்தைய நினைச்சு ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. ஒரு நாள் மழை பெஞ்சிட்டு இருந்த நேரத்துல சீதாவுக்கு பிரசவ வலி வந்தது. அவ கத்திக்கிட்டே இருந்தா. ராமு, உடனே ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணுங்க அப்படின்னு சொன்னான். இரு பண்றேன் அப்படின்னு ராமு கால் பண்ணான். பக்கத்துல யார்கிட்டயாவது கொஞ்சம் உதவி கேளுங்க அப்படின்னு சொன்ன உடனே அவனும் போய் பக்கத்து வீட்டுல போய் கதவை தட்டி, தயவு செஞ்சு கொஞ்சம் கதவை திறங்களேன், என் மனைவிக்கு பிரசவ வலி வந்துடுச்சு அப்படின்னு சொன்னான். உடனே அந்த வீட்டுல இருந்த பொண்ணு கதவை திறக்கலான்னு போனான். அப்போ அவளோட கணவன், ஏய் அந்த கதவை திறக்காத. ஏங்க என்னாச்சு? இப்போ நாம அவங்கள ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துருவோம், அதுக்கப்புறம் செலவு யாரோடது, நம்ம தலையில கட்ட பாப்பாங்க, அதனால கதவையே திறந்துடாத, நமக்கு தான் எல்லாம் செலவாயிடும் அப்படின்னு சொல்லி மனசாட்சியே இல்லாம பேசினாரு. அதை கேட்டு, நீங்க சொல்றதும் சரிதான், நான் கதவை திறக்கல அப்படின்னு அவங்களும் கதவை திறக்காம இருந்துட்டாங்க. ராமுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஒவ்வொரு வீட்டுக்கா போய் கதவை தட்டி பார்த்தான். யாருமே திறக்கல. அவன் ஒரு இடத்துல நின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தான். என்ன பண்றதுன்னு தெரியாம அங்க இருந்து நடந்து போயிட்டு இருந்தான். அப்போ மரத்து மேல இருந்த ஒரு பேய் அவனை பார்த்து, இவனோட கஷ்டம் எனக்கு புரியுது, ஏதாவது பண்ணி இவனுக்கு உதவி பண்ணி ஆகணும், இல்ல ரெண்டு உயிருக்கும் ஆபத்தாயிரும் அப்படின்னு சொல்லி அந்த பேய் யோசிச்சுது. உடனே அதுக்கு ஒரு யோசனை தோணுச்சு. ஆஹ் நான் ஒரு ஆம்புலன்ஸை எடுத்துட்டு போய் இவனுக்கு உதவி பண்றேன் அப்படின்னு ஒரு ஆம்புலன்ஸ்ல அந்த பேய் வந்தது. அதை பார்த்து அவன் ஆம்புலன்ஸ்க்கு பக்கத்துல போனான். பேய பார்த்த உடனே அவன் கொஞ்சம் பயந்து போயிட்டான். அந்த பேய் அவன்கிட்ட, பயப்படாத, உன் மனைவிய ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கணும்ல, போய் அவளை கூட்டிட்டு வா போ. ஆனா சீதாவை அந்த ஆம்புலன்ஸ்ல ஏத்தி பேய் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போச்சு. அவங்க ஹாஸ்பிட்டல்ல வந்து சேர்ந்தாங்க. சீதாவை அங்க அட்மிட் பண்ணாங்க. ராமு அந்த பேய் கிட்ட வந்து, உங்களுக்கு ரொம்ப நன்றி, மனுஷங்க உதவி பண்ணாத இந்த காலத்துல பேயா இருந்து நீங்க எங்களுக்கு உதவி பண்ணிருக்கீங்க, இந்த நன்றியை நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி மனசார நன்றி சொன்னான். அதை கேட்ட உடனே அந்த பேய், பரவாயில்ல இருக்கட்டும், இது கடவுளா பார்த்துதான் என் கண்ணுல உன்னை காமிச்சாரு. அதனாலதான் உனக்கு இந்த உதவிய பண்ண முடிஞ்சுது. நீ போய் உன் மனைவிய நல்லா பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி அங்கிருந்து மறைஞ்சிடுது. சீதாவுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறம் ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்தாங்க. இந்த வகையா அந்த பேய் அன்னைக்கு ரெண்டு உயிர்களை காப்பாச்சுச்சு.